ஐபிஎல் மேட்சுக்கு என்ன கற்று கத்துறான்? தோனி இறங்குனாலும் கத்துறோம், தோனி தூக்குனாலும் கத்துறோம், தோனியவே தூக்குனாலும் கத்துறோம் இல்லையா? ஆனால் கோயிலுக்கு போனால் அரோகரா போடுறதுக்கு அவ்வளவு அவமானமாக இருக்கா என்ன? வக்கமாக இருக்கா? இல்லை அரோகரா போடுறதுக்கு கூச்சமாக இருக்குன்னா எதுக்கு கோயிலுக்கு போகணுன்ற? காலைல கோயிலுக்கு போனேன் சார், முருகன் கோயிலுக்கு போனேன். நல்ல ஃபேமஸான ஒரு முருகன் கோயில் வைங்கள. அரோகரா போட்டால் ஒரு பையன் திருப்பி அரோகராவை ஃபாலோ பண்ணவே மாட்டேன்றா. அப்படியே பார்க்குறாங்க, சரி நீ போடு, நான் அப்படியே மனசுக்குள்ளே அரோகரா போட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி. மனசுக்குள்ளே அரோகரா போட்டுக்கிட்டால் முருகனுக்கு எப்படிறா கேட்கும்? இப்போ இவங்க எல்லாம் கோயிலுக்கு போகிறாங்க, கோயிலுக்கு போயிட்டு சாமி என்னைய சந்தோஷமாக வச்சுக்கன்றாங்க. சாமியை வந்து உன்னைய சந்தோஷமாக வச்சுக்க சொல்கிறீல்ல, சாமியையும் நம்ம சந்தோஷமாக வச்சுக்கணும்ல. அவர் என்ன உங்ககிட்ட நீங்கள் கேட்குற மாதிரி ஒரு லிஸ்ட்டு போட்டால் கேட்பார். அவர் கேட்குறதுல ஒன்றே ஒன்று, அரோகரா முடிஞ்சு போச்சு. அரோகரா போட முடியாதே கோயிலுக்கு போகாது என்று. அதை இவங்க வாய்க்குள்ளேயே முணு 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 முணுன்னு முணுப்பாயலாம். அது முருகன் உத்து பார்த்து லிப் மூமெண்ட்டை வச்சு அவங்க வந்து என்னென்ன வேண்டுறாங்க, அதாவது வே என்னென்ன வேணுன்றதை மட்டும் உட்காந்து அழுது புலம்பி சத்தம் போட்டு சில நேரத்தில் வாயை விட்டெல்லாம் கேட்க தோணுது இல்லை. ஏன் அரோகரா போட்டால் குறைஞ்சி போய் இல்லைடா, அதில் என்ன அவமானம் இருக்குது அப்படின்றது எனக்கு தெரிய மாட்டேங்குது. அரோகரான்றது ஏதாவது கெட்ட வார்த்தையா, சொல்லக்கூடாத வார்த்தையா? சொல்ல வேண்டியது தானே. அப்புறம் எதுக்கு கோயிலுக்கு போறீ நீ? அதாவது சாமியே இல்லைன்றான் பாரு, அவன் எவ்வளவோ தேவலைன்ற மாதிரி ஆகிப்போச்சு. ஏன்னா இவங்க உள்ளுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு சாமிக்கிட்ட வந்து அந்த இதை வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான்லாம் வாயை திறந்து அரோகரா போட்டால் என் ஸ்டேட்டஸுக்கு அது நல்லாவா இருக்கும் சார்? நிஜமா சார், இவங்களெல்லாம் என்ன பண்ணலாம்? கோயிலுக்கு போனால் சாமி கும்பிட்றியோ இல்லையோ, சாமியை சந்தோஷப்படுத்திட்டு வா. இல்லை அப்படின்னா கோயிலுக்கு போகாதன்றா. நீ கொடுக்குற வாழைப்பழம், தேங்காய், உண்டியலில் போடுற காசு, இது எதுவுமே அவரை போய் சேராது. தேங்காயை உடச்சி நம்ம தான் எடுத்துகிட்டு வர்றோம், பழத்தை வாங்கிட்டு நம்ம தான் எடுத்துகிட்டு வர்றோம். பூவை ஒன்றை வச்சா இன்னொருத்தன் வச்ச பூவை நம்மகிட்ட கொண்டாந்து கொடுத்துருவாங்க. தட்டில் காசை போட்டால் அது சாமிக்கு போய் சேராது. உண்டியலில் காசை போட்டாலும் அது சாமிக்கு போய் சேராது. தட்டில் போட்டால் ஐயர் எடுத்துக்குவார், உண்டியலில் போட்டால் கவர்மெண்ட் எடுத்துக்கோ. கடைசியில் சாமி, அதாவது சாமி செவனேட்டு சும்மா அப்படியே உட்கார்ந்து இருக்குது. அதுக்கு போய் சேர்றது அதுக்கு போடுற கோஷம் மட்டும்தான். தீபாராதனை, விபூதி, குங்குமம், பிரசாதம், இது எதுவுமே அவருக்கு போகாது. படைக்கப்பட்டது தானே தவிர, காமிக்கப்பட்டது தானே தவிர அவருக்கு கொண்டு போய் சேராது. அவருக்கு சேருது. சிவன் கோயிலுக்கு போனால் நமச்சிவாயம் சொல்லுங்கள், திருவ திருவருட்பா படிங்க, என்னென்ன படிக்க முடியுமோ சிவபுராணம் படிங்க, கந்தசஷ்டி கோயில் முருகன் கோயிலுக்கு போனீங்கன்னா கந்தசஷ்டி கவசம் படிங்க, இது நிறைய முருகன் பாட்டு பாடுங்க. முடியலைன்னா அரோகரா சொல்லுங்க சார்.
வெங்கடாச்சலபதி கோயிலுக்கு போனால் வயிறு வெடிக்கிற அளவுக்கு கத்துறான். உள் வயிற்றுலேருந்து வாங்கி வெளி வயிற்று வரையும் கத்துறான். ஆனால் அது முருகன் கோயிலுக்கு போனால் மட்டும் இவங்க பயங்கர டீசன்சியாக அரோகரா போடுறது அவ்வளவு டீசன்சி கம்மியாக போயிடுமா என்ன? நம்மளையெல்லாம் தரம் தாழ்த்திடுமா என்ன? இல்லை அரோகரா போட்டு நம்மளாம் வந்து ஏதோ நல்லா தெரிஞ்சவங்க நம்ம சாமிக்கிட்ட பிச்சை தான் கேட்க வந்திருக்கோம். கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னாலே சாமிக்கிட்ட பிச்சை தான் கேட்க வந்திருக்கோம். நீ எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சாமி உங்ககிட்ட பிச்சை கேட்கறதுக்காக உட்காந்துருது. நாம் சாமிக்கிட்ட பிச்சை கேட்குறது ஒழுங்காக கேளுங்க. கத்தி கேட்டால் தான் பொழப்பு நடக்கும். அது எந்த பிச்சையாக இருந்தாலும் நல்லா காதில் விழுகிறபடி கண்ணீர் கண்ணீர்னு கேட்கணும். பத்து தடவை கேட்டால் தான் ஒருத்த நாள் ஒரு தடவையாவது அது நடக்கும். நீ ஒவ்வொரு முறையும் மனசுக்குள்ளே, அதுக்கு நீ பேசாமல் வீட்டுக்குள்ளே உட்காந்து மனசுக்குள்ளே சாமியை கும்பிட்டுருக்க வேண்டியதானே. திருப்பதி கோயிலுக்கு போகணுமா மனசுக்குள்ளே கும்பிட்டுக்கலாம், திருச்செந்தூர் போகணுமா மனசுக்குள்ளே கும்பிட்டுக்கலாம். ஏன் கோயிலுக்கு போகிற? கோயிலுக்கு போகிறப்ப என்ன விஷயம் செய்யணுமோ அந்த விஷயம் தயவு செய்து செய்யுங்க. நீங்கள் வந்து எந்த அளவுக்கு கத்தி முருகனை உங்கள் பக்கம் இழுக்கிறீங்களோ, ஆயிரம் பேர் கத்துவான். முருகன் முதல்ல கத்துறவனை மட்டும்தான் பார்ப்பான், அவனை கூப்பிட்றவனை மட்டும்தான் பார்ப்பான். வாயை திறந்து மனசுக்குள்ளே அழுதினா அவனுக்கு எப்படிடா தெரியும்? அவன் ஆயிரம் பேர் ஃப்ரீக்குவன்சி இப்போ இது ஆகிடாது, கன்ஃபியூஸ் ஆகிடாது. எவ்வளோ பேர் தான் மனசுக்குள்ளே அழுவி. அவன் ஒவ்வொருத்த மனசையும் திறந்து பார்த்து உள்ளே என்ன கஷ்டம் இருக்குன்னு தெரியணுமா? கற்று கவனத்தை திருப்பு. இன்னொரு முறை கோயிலுக்கு போனீங்கன்னா, முக்கியமாக முருகன் கோயிலுக்கு போனீங்கன்னா, அரோகரா போடா இருந்தால் உள்ளுக்குள்ளே காலை எடுத்து வை. இல்லை நான் அரோகராலாம் போட மாட்டேன், நான் வந்து ரொம்ப ஆத்மார்த்தமாக வந்து சாமியை வேண்டிக்கிறேன், வீட்டுக்குள்ளே உட்காந்து வேண்டிக்கிறேன். நீ எல்லாம் கோயிலுக்கு வரணுன்ற அவசியமே இல்லை. நெசமா சார், வந்தால் முழு மனசோட வா. அதான் இவங்க நினச்சிக்கிறாங்க, அதான் நம்ம காசு போடுறோம், நம்ம வந்து சாமிக்கு நல்லது பண்ணுறோம். நீ போடுற காசை வாங்கி முருகன் சட்டை பேண்ட் வாங்கி போட்டுக்க போகிறான்னா, இல்லை ஏதாச்சும் வேர்ல்டு டூரு போக போகிறான்னா, இல்லை மாதம் ஏதாவது எங்கேயாச்சும் வெளியில் கேர்ள் ஃப்ரெண்டு வள்ளியும் தேவானையும் கூட்டிகிட்டு எங்கேயாச்சும் வந்து பைக் ரைடு போக போகிறான். எங்கே போக போகிறான்? அங்கேயே தான் இருப்பேன். நீ கொடுக்குறதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நீ காசு போடுறதுனால நல்லா தெரிஞ்சுக்க. மூணு வேளை அபிஷேகம் அவனுக்கு நீ காசு போட்டாலும் நடக்கும், போடலனாலும் நடக்கும். ஏன்னா உண்மையிலேயே முருகனை உருகி உருகி கும்பிட்றவங்க இன்னும் இருக்கிறாங்க எல்லா சாமியையும். இவங்கெல்லாம் போடுறதுனால நீங்கள் முருகனை காப்பாற்றலாம். அந்த நினப்பு உங்களுக்கெல்லாம் இருந்தால் அழிச்சிருங்க. முருகனை நீங்கள் காப்பாற்றணும் அப்படின்ற ஒரு நினப்பு இருந்துச்சுன்னா உள்ளுக்குள்ள இல்லாமல் அவனுக்கு கேட்குற அளவுக்கு, ஊருக்கு கேட்குற அளவுக்கு கத்தி கதறி கும்பிடுங்க. அப்போத்தான் அரசியல்வாதியை பார்த்தா நம்ம எவ்வளோ